வணக்கம் வியூவர்ஸ், சென்னை நவகிரக கோவில்கள் வரிசையில் சுக்ரஸ்தலம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனில் வந்து சேரும். சென்னையின் ஒன்பது நவகிரக கோயில்களில் சுக்கிர பரிகார ஸ்தலம் மாங்காடு. சுக்கிரன் வழிபட்டு பேர் பெற்ற திருத்தலங்களில் முக்கியமானது மாங்காடு என்ற ஊரில் உள்ள வெள்ளீஸ்வரர் திருத்தலமாகும். நவகிரகங்கள் இறைவனை வழிபட்டு சிறப்பு பெற்ற திருத்தலங்கள் ஏராளமாக உள்ளன. அவற்றுள் முக்கியமானது அசுரர்களின் குருவாகவும் நவகிரகங்களுக்கு குருவிற்கு பிறகு வலிமை பெற்றவராகவும் விளங்கும் சுக்கிரன் ஆவார். சுக்கிராச்சாரியார் என்பதையே சுருக்கமாக சுக்கிரன் என்று அழைக்கிறோம். இந்த சுக்கிரன் வழிபட்டு பேர் பெற்ற திருத்தலங்களில் முக்கியமானது மாங்காடு என்ற ஊரில் உள்ள வெள்ளீஸ்வரர் திருத்தலமாகும். மிகவும் பழமை வாய்ந்த இந்த கோவிலில் வெள்ளீஸ்வரர் என்ற பெயரில் இறைவன் அருள்பாலிக்கிறார். இங்கு அம்மனின் பாதம் மட்டுமே காணப்படுகிறது. தல விருட்சமாக மாமரமும் தீர்த்தமாக சுக்கிர தீர்த்தமும் உள்ளன. இந்த ஆலயத்தின் வரலாற்றை சற்று விரிவாக பார்ப்போம். ஒரு சமயம் சிவபெருமான் கைலாயத்தில் தனித்து அமர்ந்திருந்தார். அப்போது அங்கு வந்த அம்பாள் விளையாட்டாக சிவபெருமானின் கண்களை தன் கைகொண்டு மூடினாள். சந்திரனும் சூரியனுமே சிவபெருமானின் இரு கண்களாக இருப்பதால் அம்பாள் கண்களை மூடிய அந்த நொடியே இந்த உலகம் இருளில் மூழ்கி போனது. உலக உயிர்கள் அனைத்தும் துன்பத்தில் ஆழ்ந்தன. இதனால் அம்பிகை மீது கோபம் கண்ட சிவபெருமான் அவரை பூலோகத்தில் பிறக்கும்படி சாபம் கொடுத்து விட்டார். அம்பிகை தவறை மன்னித்து அருளும்படி சிவனிடம் வேண்டினார். சிவபெருமான் அம்பாள் மீது இரக்கம் கொண்டு, நீ பூமியில் என்னை நினைத்து தவம் இருந்து வா, நான் உரிய காலத்தில் உன்னை கைலாயம் அழைத்து வருவேன் என்று அருளினார். அதன்படி பூமியில் பிறந்த அம்பாள் இத்தலத்திற்கு வந்து தவம் செய்தார். அவருக்கு அருள் புரிவதற்காக சிவன் இத்தலத்திற்கு வந்தார். இதனிடையே சுக்கராச்சாரியரும் இத்தலத்தில் தவம் செய்து கொண்டிருந்தார். அவர் மகாவிஷ்ணுவால் கண்களை இழந்து அந்த கண்களை திரும்ப பெறுவதற்காக இங்கு தவம் செய்து கொண்டிருந்தார். மகாவிஷ்ணு வாமனராக அவதரித்த போது மகாபலி சக்கரவர்த்தியிடம் சென்று மூன்றடி மண் கேட்டார். வந்திருப்பது மகாவிஷ்ணு என்பதை உணர்ந்த சுக்கிராச்சாரியார் தானம் கொடுக்க வேண்டாம் என்று மகாபலியை தடுத்தார். அதையும் மீறி நீர் இருக்கும் தாரை பாத்திரத்தை எடுத்து தானம் கொடுக்க முன்வந்தார் மகாபலி. அப்போது தாரை பாத்திரத்தின் நீர் வரும் பாதையை வண்டாக மாறி அமர்ந்து தடுத்தார் சுக்கிராச்சாரியார். இதை அறிந்த வாமனர் தர்பை புல்லை எடுத்து வண்டு இருக்கும் இடத்தில் குத்தினார். இதில் வண்டாக இருந்த சுக்கராச்சாரியரின் கண் பார்வை பறிபோனது. இழந்த கண் பார்வையை மீட்பதற்காகவே சுக்கிராச்சாரியார் இத்தலத்தில் தவம் செய்து கொண்டிருந்தார்.
இத்தலத்தில் அம்பிகைக்கு காட்சி கொடுக்க வந்த சிவன் முதலில் சுக்கராச்சாரியாருக்கு காட்சி கொடுத்தார். அப்போது அவர் சிவபூஜை செய்யவே சிவனால் அங்கிருந்து செல்ல முடியவில்லை. எனவே இங்கிருந்தபடியே அம்பிகையிடம் அசிரீதியாக காஞ்சிபுரத்தில் தவம் செய்யும்படியும் அங்கு வந்து காட்சி தருவதாகவும் கூறினார். அதன்படி அம்பிகையும் காஞ்சிபுரம் சென்று தன் தவத்தை தொடர்ந்து சிவனருள் பெற்றார். சுக்கராச்சாரியாருக்கு காட்சி தந்த சிவன் இத்தலத்தில் எழுந்தருளினார். ஆகவே இக்கோவில் சுக்கிர பரிகார ஸ்தலமாக விளங்குகிறது. இக்கோவிலில் சதுர பீடத்துடன் சிவலிங்கம் உள்ளது. கருவறைக்கு வெளியே துவாரபாலர்கள் கிடையாது. சுக்கராச்சாரியாருக்கு வெள்ளி என்றும் பெயருண்டு. எனவே அவருக்கு காட்சி கொடுத்த ஈசன் வெள்ளீஸ்வரர் ஆனார். சுவாமி சன்னதி எதிரே அம்பாள் பாதம் மட்டும் இருக்கிறது. இங்கு சுவாமியிடம் வேண்டிக் கொள்பவர்கள் சன்னதி எதிர்க்கே தேங்காய் தீபம் ஏற்றி வழிபடுகிறார்கள். கிழக்கு நோக்கிய பிரம்மாண்டமான ஸ்ரீ வெள்ளீஸ்வரர் சன்னதியின் நுழைவாயிலின் இருபுறமும் விநாயக பெருமானும் முருகப்பெருமானும் இணைந்துள்ளனர். கருவறையின் பின்புற சுவரில் லிங்கோத்பவர் காட்சி தருகிறார். பிரம்மாவும் விஷ்ணுவும் லிங்கோத்பவரின் இருபுறமும் அவரை வழிபடுகிறார்கள். கருவறைக்கு பின்புறம் வீரபத்திரருக்கு தனி சன்னதி உள்ளது. ஸ்ரீ வீரபத்திரர் சிவபெருமானின் மாமனாரான தக்ஷனை வெல்வதற்காக சிவபெருமானின் வேர்வையிலிருந்து படைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. வெளிப்பிரகாரத்தின் வடமேற்கு திசையில் ஸ்ரீ சுப்பிரமணியர் சன்னதி உள்ளது. ஸ்ரீ சுப்பிரமணியர் பிரமாதமாக அலங்கரிக்கப்பட்டு அவரது துணைவியர்களான ஸ்ரீ வள்ளி மற்றும் தேவசேனாவுடன் காட்சியளிக்கிறார். மூன்று தெய்வங்களும் ஒரே கல்லில் செதுக்கப்பட்டவை. கருவறைக்கு வெளியே மேற்கு நோக்கி ஒரு பிரகாசமான நந்தி உள்ளது. அங்கு கர்ப்பகிரகத்தின் நுழைவாயிலின் ஓரங்களில் விநாயகர் மற்றும் சுப்பிரமணியர் சிலைகள் நிறுவப்பட்டுள்ளன. இங்குள்ள விநாயகப் பெருமான் வழக்கமான மோதகத்திற்கு பதிலாக மாம்பழத்தை கையில் ஏந்தியவாறு மாங்கனி விநாயகர் என்று அழைக்கப்படுகிறார். ஒரு காலத்தில் பரந்த மாம்பழக்காடாக இருந்ததால் mangadu என்ற பெயர் பெற்றது இவ்வூர். மகா மண்டபத்திற்குள் நுழைந்து லிங்க வடிவில் உள்ள வெள்ளீஸ்வரரை சுக்கிரேஸ்வரரை தரிசனம் செய்யலாம். சிவன் ஆறு அடி உயர சிவலிங்க சதுர ஆவுடையார் ஆவார். கோவிலில் சண்டிகேஸ்வரர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர் மற்றும் ஸ்ரீ துர்கை ஆகியோரின் சிலைகளும் உள்ளன.
இக்கோவிலில் காசி விஸ்வநாதர் மற்றும் சுந்தரேசர் அவர்களின் துணைவிகளான விஷாலாட்சி மற்றும் மீனாட்சி ஆகியோருக்கும் தனித்தனி சன்னதிகள் உள்ளன. இக்கோவிலில் நவகிரகங்களுக்கு தனிச்சன்னதி உள்ளது. மேலும் வெள்ளிக்கிழமைகளில் இங்கு பூஜைகள் சிறப்பாக நடைபெறுகிறது. இந்த ஆலயத்திற்கு வெளியே சுக்கிர தீர்த்தம் உள்ளது. இக்கோவில் சுக்கிர பரிகார ஸ்தலமாகவும் மேலும் கண் பார்வை குறைபாட்டை நீக்கும் தலமாகவும் விளங்குகிறது. mangadu ஸ்ரீ காமாட்சி அம்மன் கோவிலுக்கு வருபவர்கள் ஸ்ரீ வெள்ளீஸ்வரர் கோவில் மற்றும் ஸ்ரீ வைகுண்ட பெருமாள் கோவிலிலும் தரிசனம் செய்ய வேண்டும் என கூறப்படுகிறது. ஏனெனில் இந்த மூன்று கோவில்களிலும் ஸ்ரீ காமாட்சி அம்மனின் வரலாற்றுடன் ஒன்றோடொன்று தொடர்புடையவை. இந்த கோவில் தினமும் காலை ஆறு மணி முதல் பகல் ஒரு மணி வரையிலும் மாலை நான்கு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரையிலும் பக்தர்களின் தரிசனத்துக்காக திறந்து வைக்கப்படுகிறது. சென்னையிலிருந்து சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது mangadu திருத்தலம். சென்னையிலிருந்து ஏராளமான பேருந்து வசதிகள் உள்ளன. நீங்களும் இக்கோவிலுக்கு வந்து இறைவனின் அருளை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவில் ஏதாவது தகவல்கள் விடுபட்டிருந்தாலும் அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்தி ஆல் செலக்ட் பண்ணுங்க. அப்பதான் நாங்க வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வந்து சேரும்.